ஹாய், இன்றைக்கி ஒரு வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு வீடை பிளாஸ்டர் போட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடை காமிக்கிறேன், பேக் கேமராவில் பாருங்கள்.
ஆடி போட்ட
ஏ கொஞ்சம் திக்காக வச்சுக்கோ.
இரு, முதல்ல போட்டதை கரைச்சிக்கிறேன். யாரா?
ஸோ இதுதான். ஸோ பாதி பூசி இருக்கும், உடச்சி பூசியிருக்காங்க புதுசாக. இங்கிட்டலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த சைடு. அதுதான் பிளாஸ்டர் கோட் அடிக்க போகிறோம்.
மீன் இல்லடா, மீன் இல்லடா, அவங்க இந்த கயிறுல கட்டி போடுவாளோ தாய் வீட்டுக்காரி. Hello hello hello. ஆ.
போதுமா அது?
ஸோ ஃபுல்லாகவே இப்போ ஒயிட் வாஷ் பண்ணியாச்சு, பிளாஸ்டர் கோட் அடிச்சிருக்கு. உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். சரியான வெயிலாக இருக்குது. கம்ப்ளீட்டாக பிளாஸ்டர் கோட் அடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா ப்ரேமரு, அதாவது கஸ்டமர் வந்து கொஞ்சம் சிம்பிளாக முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பண்ண போகிறோன்னா, ப்ரேமரில் வந்து கலர் கலந்து ஒரு கோட்டு, அதுக்கப்புறம் டேரெக்டாக கலர் ஒரு கோடு. ஸோ அது வந்து ஒரு 6 வருஷம் வாரண்டி உள்ளது தான் அடிக்கிறோம். அப்படின்னா தான் கொஞ்சம் லைஃப் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அதுக்கு மட்டும் ஓகே பண்ணியிருக்காங்க. சரி, okay guys. So next video வரும் உங்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கும் பெயிண்ட் அடிக்கணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். பாய்.